என்னங்க சொல்றீங்க? நம்ம மல்லி, ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு விஜயை காப்பாத்துறதுக்காக களத்துல இறங்கிட்டாங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் போட்ட சதித்திட்டம் எல்லாமே மல்லி தெரிஞ்சிச்சு. எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மல்லிக்கு வந்து அந்த சர்க்கரையில கலந்து வச்ச மயக்க மருந்து தெரியாம மல்லி குடிக்க, அதுக்கப்புறம் அவங்க மயங்க தூக்கத்துல இருக்க அவங்கள கொண்டு போய் ரூம்ல போட்டு கதிரேசனுக்காக வெயிட் பண்றாங்க நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும். அதே மாதிரி கதிரேசன் வந்து கோவத்துல ரஞ்சிதா கிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறம் கதிரேசன் கோவத்துல பேசிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க வெளியே. உடனே நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பின்னாடி தரத்தரன்னு ஓடி போய் நடு ரோட்ல சார் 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 ஐயா பிச்சை போடுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாங்க. இந்த டெண்டர் எங்களுக்கே கொடுத்துருங்க, நான் கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்றேன். நாளைக்கு ரேணுகா கொலை கேஸ்ல ரஞ்சிதா வந்துட்டு விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்லுவா, விஜய் தான் கொன்னதுன்னு சாட்சி சொல்லுவா, நீங்க வேணா பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கதிரேசன் முழிக்கிறாங்க. உடனே நீ ஏதோ டபுள் கேம் ஆடலையே அப்படின்னு சொல்ல, உடனே ராஜேஸ்வரி இல்லைங்க ஐயான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கையெழுத்து போடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் முழிச்சு வந்த நம்ம மல்லி பாத்துறாங்க. ஆமாங்க, மயக்கத்துல இருந்த மல்லி முழிச்சு வெளியே வரவும் இந்த சீன்லாம் பார்த்தோன்னே எப்படியாவது நான் விஜய் சாரை காப்பாத்தி ஆகணும் அந்த சதி திட்டத்துல இருந்து, நாளைக்கு கோர்ட்ல பார்த்துப்போம், இது எதுவும் தெரியாம இருக்கலாம்னு சொல்லிட்டு மல்லி அமைதியாடுறாங்க. அதே மாதிரி நாளைக்கு கோர்ட்டுக்கு வராங்க. ஆமாங்க, அடுத்த நாள் கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கோர்ட்டும் கேஸுக்கு வருது, விஜய் வராங்க. விஜய் கூண்டில் நிப்பாட்டி நீங்க தான் கொன்னீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு எதிர்கட்சி வக்கீல் பிளா பிளா பிளான்னு எல்லா பல்ட்டியும் போட விஜய்க்கு வாதாடுறதுக்கு வக்கீல் இல்லாம விஜய் என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மல்லி அங்க வராங்க. ஆனா மல்லி கிட்ட யாருமே ஏறு எடுத்து கூட பேசல. ஏன் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்ச அதே விஷயம் தான். ஏன்னா வேணான்னு சொல்லி டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி பேசுறது சொல்லுங்க. அதனால வெண்பா குட்டி கூட மல்லி கிட்ட பேசல, பெரியம்மாவும் பேசல, மல்லி யாருன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் மல்லி சும்மா இல்லைங்க, கோர்ட்டுக்குள்ளேயும் வராங்க, அந்த கேஸை பாக்குறாங்க என்ன நடக்குதுன்ட்டு. அந்த இடத்துல தான் விஜய்க்கு எதிராக அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு போகும்போது நம்ம மல்லி நிக்கிறாங்க, தைரியமா போல்டா நின்று எடுத்து பேசுறாங்க. அதே மாதிரி வெண்பா வந்துட்டு விஜயே ஜெயிலுக்கு போனாலும் வெண்பாவுக்கு அம்மா இருக்கா, நான் தான் அம்மான்னு சொல்லிட்டு வெண்பாவை கஸ்டடியில் எடுக்கிறதுக்காக மல்லி முடிவு பண்ணி ஸ்டெடியா நிக்கிறாங்க. நம்ம கதிரேசனும் சாட்சி அவங்களுக்கு எதிராக தான் வருதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா விஜய் தான் ரேணுகாவை கொன்னார் அப்படின்றதுக்கு விஜய்க்கு எதிரான ஆதாரங்களா கிடைச்சதுனால விஜய் முதல் குற்றவாளியா இங்க கருதப்படுறாரு அப்படின்னு நம்ம ஜட்ஜி சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், அப்படியே சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பறக்குறாங்க. அங்கதான் வச்சாங்க பாருங்க நம்ம மல்லி பெரிய ஆப்பா. ஆமாங்க, வச்ச ஆப்ல சும்மா கோர்ட்டே ஜும் ஜும் அப்படி வெடிச்சு செதற மாதிரி அங்க சிங் சும்மா கூஸ் பம்ஸா இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த டைம்ல தான் ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதா கதிரேசன் எல்லாத்துக்கும் அப்படியே தூக்கி வாரி போடுது. நம்ம ஒண்ணு நினைச்சா என்னடா இங்க ஒண்ணு நடக்குது, இப்ப என்னடா பண்றதுன்ற மாதிரி முழிக்கிறாங்க. ஸோ இந்த சீனை நானே எதிர்பார்க்கலைங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னு. ஆனா அப்படி ஒரு சீன் நடந்துச்சு. இந்த சீனால மல்லி சீரியல் இப்ப தலைகீழா மாறப்போகுது. ஆமாங்க, ஆல்ரெடி தலையும் புரியாம வாலும் புரியாம கோணையா தான்டா போயிட்டு இருக்கு. நாங்களே என்ன பண்றது தெரியாம தான் பாத்துட்டு இருக்கோம். இப்ப நீ என்னடா புதுசா ஒரு இதை போடுறேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப யாரும் எதிர்பார்க்காத மாதிரி புது ட்விஸ்ட் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. அது என்ன ட்விஸ்ட், என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்றேன். ஆமாங்க, இன்னைக்கு இது ஒரு வீடியோ போதும். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட்டாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கு சொல்றது கண்டென்ட் இல்லாம போயிடும். ஸோ என்ன நடந்துச்சு, மல்லி என்ன பேசுனாங்க, வெண்பா குட்டி மல்லி கூட வந்தாங்களா இல்லையா, கதிரேசனுக்கு அல்வா கொடுத்தாங்களா இல்லையா, ராஜேஸ்வரி தலையில நச்சுன்னு தேங்காய் உடைச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோல நான் சொல்றேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, Baba. இன்னொரு முக்கியமான விஷயம் நமக்குலே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் சோகார் போகிறேன். ஆமாங்க, சோகாருங்கிறது ஓமன்ல ஒரு லொகேஷன். அந்த சோகார்ன்றது சும்மா சிலு சிலு குளுகுலா செம்மையா இருக்கும் லொகேஷன். அங்கே ஃபுல்லாக விவசாயம் தான், மா பலா வாழை எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அந்த லொகேஷனில் ஒரு சின்ன ஒர்க்குக்காக போகிறேன். என்னடான்னு கேட்குறீங்க, பேட்டரி சார்ஜர் இஷ்யூ. ஸோ அந்த ஒர்க்குக்காக போகிறேன். நாளைக்கு அந்த அந்த லொகேஷன் எப்படி இருக்குன்றத முடிஞ்ச ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். மறக்காம பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.